இன்றைய உணவு. ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், உள்ளம் உடைந்தோரை குணப்படுத்தவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலையை பறைசாற்றவும், கட்டுண்டோருக்கு விடிவை தெரிவிக்கவும், துயருற்று அழுவோருக்கு ஆறுதல் அளிக்கவும், நலிவுற்ற நெஞ்சத்திற்கு பதிலாக புகழ் என்னும் ஆடையை கொடுக்கவும் என்னை அனுப்பியுள்ளார். எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 61 அருள்வாக்குகள் 1, 2, 3. அன்பிற்குரியவர்களே, இயேசு சுவாமியும் இப்பகுதியை வாசித்ததாக லூக்கா நற்செய்தி அதிகாரம் 4 அருள்வாக்குகள் 17, 18 காண்கிறோம். நம் முன்னோர்கள் வாசித்தனர், நாமும் வாசிக்கிறோம். நமக்குள் ஏதாவது மாற்றத்தை தோற்றுவிக்கின்றனவா என ஞானகுரு கேட்டார். மாணவர்களோ நற்செய்தியாளராக, ஆற்றுப்படுத்துனராக, சமூக ஆர்வலராக, இறை அடியவராக இருப்பவர் மட்டுமே எளியவர், வறியவர், நலிந்தவர் போன்றோரின் துன்பம் போக்கி விடியலை தோற்றுவிக்க முடியும் என கூறினர். சிறைப்பட்டோருக்கு விடுதலையை பறைசாற்ற யாரால் முடியும் என ஞானகுரு கேட்டார். மாணவர்களுள் ஒருவன் நல்ல அரசியல் தலைவர்களால் தான் முடியும் என்று கூறினான். ஞானகுருவோ அரசியல் தலைவராக உருவாக்கம் பெற்று எளியவருக்கு உதவிட யாருக்கும் மனமில்லையா என கேட்டார். அது ரொம்ப கஷ்டம் குருவே என கூறியவனாய், இறுதி தீர்ப்பு நாளில் இயேசு சுவாமி உன்னை எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லிட்டார்னா நிலைமை ரொம்ப மோசமாக போயிடும் என்றான். மக்களுக்கு சேவை செய்யவும், ஆறுதல் மொழி கூறவும், அன்பை பகிரவும், கடவுளை அன்பு செய்து பிறரையும் அன்பு செய்பவர்களா தன்னலமற்றவர்களால் மட்டுமே முடியும் என கூறியவராய், வருங்காலத்தில் நீங்களும் அரசியல் தலைவர்களாக மாறிட முயற்சிக்கலாமே என கூறியவராய், கடவுளிடமிருந்து பிறக்கும் அனைத்தும் உலகை வெல்லும். 1 யோவான் அதிகாரம் 5 அருள்வாக்கு 4 ஆசி வழங்கினார் ஞானகுரு. அரசியல் தலைவர்கள், ஆட்சியாளர்கள் உலகை வென்று பிறரை அடிமைப்படுத்திட எண்ணாமல் கடவுளின் பணியாளர்கள் என நினைந்து மக்களின் மனங்களை வென்றிட இறையருளை வேண்டுவோம். இன்றைய நாள் இறையருளால் வெல்வது பிறர் மனங்களாகிட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.